இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வணக்கம். அண்ணா இப்ப நம்ம manoj bharathiraja அவர் வந்து தவறிட்டாங்க. அது கேள்விப்பட்டீங்களாண்ணா?
நம்பவே முடியல என்னால.
ம்.
அதான் உண்மை.
ம்.
நம்பவே முடியல. இப்ப சமீபத்துல தான் ஒர்க் பண்ணோம். மார்கழி திங்கள்னு ஒரு படம்.
ம்.
அவர் டைரக்ஷன்ல.
ம்.
நான் ஒரு அ சுசீந்திரன் சார் டைரக்ஷன் அவருடைய கதையில ஒண்ணு பண்ணாரு.
ஓகேண்ணா.
பட் அது இல்லாம அவருடைய ஸ்கிரிப்ட்ல பண்றதுக்கு அவர் நிறைய தயாரா இருந்தார்.
ம்.
எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உண்மையாவே.
ம்.
எனக்கு தெரிஞ்சு மனோஜ் சார் வந்து சூப்பர் டைரக்டர் உண்மையாவே.
ம். ம். ம்.
அவரு வந்து சிவப்பு ரோஜாக்கள் டூ வந்து பண்றதுக்கு வந்து ரொம்ப பிளான்ல இருந்தாரு.
ம். ஓகேண்ணா.
அது பண்ணியிருந்தா ரொம்ப சிறப்பா இருந்திருக்கும்.
ம்.
அவரு சொன்ன விஷயம்லாம் வந்து ஒரு ஹாலிவுட் சேனல்ல வந்து
ம். ம்.
ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து சொன்னார்.
ஓகேண்ணா.
அவருடைய கற்பனையெல்லாம் வந்து இன்னைக்கு நிறைவேறலைங்கிறப்ப எனக்கு வருத்தமா இருக்கு. சத்தி எனக்கு தெரியவே தெரியாது. அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்திருக்காங்க சேர்ந்திருக்காரு.
ம்.
அவரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
எல்லாம் தெரியாது. டக்குன்னு இந்த நியூஸ் கேட்டோன்னே நம்பவே முடியல என்னால.
ஆ.
அதாவது அந்த படத்துல வந்து அந்த என்னோட இளைய வயசு தான் அவரு.
ம்.
அண்ணன் அண்ணன்னு தான் என்னை கூப்பிடுவாரு. ஆனா நான் நண்பரா தான் பார்த்தேன்.
ம்.
ஒவ்வொரு நாளுமே அவர் ஒர்க் பண்ற விதமா இருக்கட்டும்,
ம்.
எப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். அவரு சினிமாவில் சுசீந்திரன் சார் ஸ்கிரிப்டுக்கு நம்ம ஒர்க் பண்றோம்.
ம்.
பட் அதை கரெக்டாக பண்ணோங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
ம். ஓகேண்ணா.
அது தெளிவாக பண்ணாரு. அவருடைய கதையை பண்ணோம். அடுத்தடுத்து நான் அண்ணா நான் என்னுடைய ஸ்டைல் இன்னொரு ஸ்டைல் இருக்குண்ணே, இன்னொன்று பண்ண போறேண்ணே அப்படிம்பாரு.
ம்.
நான் உண்மையாக அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அது நடக் நடக்கலைங்கிறப்ப தான் எனக்கு வருத்தமா இருக்கு. உண்மையா.
ம். புரியுதுண்ணே. ஆனா இல்லண்ணே. அ ஏன்னா அவரு சொ அவரோட சில இன்டர்வியூகள் பார்க்கும்போது வந்து, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். சில நேரங்கள்ல டிப்ரஷன்ல இருக்கேன் அப்படின்லாம் பேசியிருந்தாப்ல. பட் நீங்க இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அவங்க என்ன மாரி ஒரு கேரக்டர்ண்ணே?
அவரு வந்து எனக்கு நான் வந்து பாரதி சாருடைய பையன். அது உண்மை.
ம், ம்.
நான் இல்லைன்னு சொல்ல, அவர் பெரிய கிரியேட்டர்.
ம்.
பட் நான் ஒரு இண்டிவிஜுவலா ஒன்று நான் பண்ணணும்,
ம்.
நான் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டைரக்டர் நான் காமிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தார்.
ம்.
அது வந்து உண்மையாவே அது நிறைவேறலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு இண்டிவிஜுவலா தன்னுடைய திறமையை கா நம்ம உண்மையாவே சொல்ல போனா bharathiraja வந்து அமெரிக்காவில வந்து அவர் வந்து டைரக்ஷனுக்காக படிச்சுட்டு வந்தாரு.
ம். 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 ம், ம்.
கரெக்டா?
கரெக்ட்.
ஆஹ் அவருக்கான ப்ரொடக்ஷன், அவருக்கான பட்ஜெட்டு, அவர் கதைக்கான ஒரு ப்ரொடக்ஷன் அமைஞ்சிருந்தா அவரோட ஸ்டைலே வேறலைங்க, வேறங்க.
ம். ம்.
அதுதான் உண்மை.
ம்.
அவருக்கே தெரியும் அது.
ம்.
பட் அடுத்து அடுத்து என்னன்னா, எல்லாருக்குமே லைஃப்ல வந்து சின்னதுல இருந்தா பெருசு போக முடியும், எடுத்தோடனே பெருசு போக முடியாது.
ம். ம்.
அந்த வகையில இது மார்கழி திங்கள் பண்ணி முடிச்சிட்டேன் சார் தலைவா, நான் அடுத்தது இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ண போறேன், அது டிஃப்ரெண்டா இருக்கும், இதுல நீங்களும் பண்ணுவீங்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னார்.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ம்.
நானும் அந்த எதிர்பார்ப்புல தான் இருந்தேன் உண்மையாவே.
ம். ம்.
ஏன்னா அப்பா வந்து ஒரு இமயம், சினிமாவுடைய இமயம் அப்படிங்கிறப்ப அடுத்தது அவரு ஒண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிறது அவர் பையன்.
ம். ஆமாண்ணே. ம். ஆமாண்ணே.
அப்பாவோட ஒண்ணும் பண்ண முடியாது அவங்க அப்பா. ஆனா மாறி வேற ஒரு பரிமாற்றம், வேற ஒரு புதுசா அப்படின்னு காமிச்சிருக்க முடியும்.
ம். ம்.
அதுக்குதான் அவர் முயற்சி பண்ணாரு.
ம்.
அது நடக்கலைங்கிறப்பதான் எனக்கு வருத்தமா இருக்கு உண்மையாவே.
புரியுது.
அவருடைய உண்மையாவே அவரு நான் எனக்கு தெரியும் சொல்லும் போது நம்பவே முடியல என்னால.
ம். அண்ணா அ.
எனக்கு அவர் அவருடைய ஹார்ட் பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் போயிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது.
ம்.
நான் மார்கழி திங்கள்ல ஒர்க் பண்ண ஃப்ரெண்டா நல்ல ஒரு தம்பி,
ம்.
எக்ஸ்ட்ரானரி ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஆனா இப்ப வந்து சிலர் சொல்லுவாங்கல்லண்ணே, அப்பா பெரிய டைரக்டரா இருக்கும்போது வந்து <tsk> பசங்களும் கொஞ்சம் ஒரு மாரி ஆட்டிட்யூடாலாம் இருப்பாங்க அப்படின்னு.
எது
பட் அ சார் மனோஜ் சார் எப்படி இருந்தாப்ல? செட்லலாம் எப்படி இருப்பாப்ல?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்பா பாரு, நான் உண்மையாவே மனோஜை பார்க்கும்போது வந்து
ம்.
இப்போ வரைக்குமே சொல்றேன், மனோஜ்ஜி வந்து bharathiraja ஐயாவுடைய பையனாவே எனக்கு தெரியவே இல்லை.
ம். ம். ம்.
அவர் இண்டிவிஜுவல் ஃப்ரெண்டாகவும் ஒரு நண்பனாகவும் தான் எனக்கு தெரியுது. ஒரு நண்பன் ஃப்ரெண்டு ரெண்டும் ஒண்ணுதான், தம்பியாகவும் தெரிகிறது.
ம், ம். ம். ம், ம், ம்.
அவர் என்னைக்குமே ஆனா அவங்க அப்பாவுக்கு மரியாதை குடிக்கிறாருங்கிற மட்டும் எனக்கு தெரியும்.
ம்.
மரியாதை கொடுத்துட்டே இருப்பாரு அவங்க அப்பாவுக்கு.
ம். ஓகேண்ணே.
நான் மரியாதை அவங்க அப்பாவும் நடிச்சார்ல, அதனால சொல்றேன்.
ம்.
மரியாதை கொடுத்தாலும் மறுபடியும் அவங்க அப்பா ரசிச்சது, என் பையன் அவங்க அப்பா கற்பனை நிறைவேறல, நான் ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சதும் நிறைவேறலங்கிறது தான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ம். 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 புரியுதுண்ணா.
புரியுது. அவங்க அவருடைய அவங்க அப்பாவுடைய அவங்க அப்பா சந்தோஷப்பட்டார்.
ம்ஹ்ம்.
ஆனா மார்கழி திங்களை பொறுத்த வரைக்கும் அவர் டைரக்ஷன் பண்ணும்போது என் பையன் நல்லா பண்றான்ல அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருந்தது.
ம். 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 ம்.
பட்டு இன்னும் ஒரு பெருசா அவனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு சினிமாவில்.
ம்.
அதெல்லாம் வந்து அவர் பண்ண வேண்டிய ஒரு பெரிய சாதனையாளர்.
ம்.
ஆக்சுவலா வந்து அது மனோஜுக்கே மன வருத்தம் தான்.
ஆ.
நான் ஒண்ணு பண்ண நினைச்சேன், எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணமா இருக்கும்.
ஆனா மனோஜ் சார் மனோ ம், ம்.
நான் கூட இருந்து புரிஞ்சுக்கிட்டது.
ஆனா இல்லண்ணே. மனோஜ் சாருக்கு வந்து ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சா கடைசி வரைக்கும்?
கண்டிப்பா. ஏதோ நான் ஒரு டைரக்டரா பெருசா காட்டணுங்கிற ஏக்கம் கண்டிப்பா மனோஜ்கிட்ட.
ம். ஓகேண்ணே.
இது எனக்கு தெரியும், நான் பார்த்த வரைக்கும்.
ம். ம்.
எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. மனோஜோட ஆசை நிறைவேறாம போயிடுச்சே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு. உண்மை.
ம். அண்ணே இப்ப மனோஜ் சார நீங்க பார்த்திருக்கீங்க. அவங்க அப்பாவுக்கு அவங்க குடுக்குற ரெஸ்பெக்ட் பார்த்திருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சே கேட்கிறேனே. bharathiraja சாருக்கும், மனோஜ் சாருக்கும் உள்ள அந்த பாண்டிங் இருக்கும்ல, அப்பா பையன் பாண்டிங். அது நீங்க பார்க்கும்போது அது எவ்வளோ எப்படிண்ணே இருந்துச்சு? எவ்வளோ அழகா இருந்துச்சு?
ஐயோ, அது வந்து அப்பா பிள்ளைங்கிறத விட ரெண்டு பேரும் பெரிய நண்பர்கள் ரெண்டு பேருமே.
ம். ம்.
ஒரு அப்பாவை பார்த்து பையன் சந்தோஷப்படுறதும், பையனை பார்த்து அப்பா சந்தோஷப்படுறோங்கிற ஹாப்பினஸ்.
ம், ம்.
ஆனா மனோஜ் ஜெயிச்சிருந்தாப்புல அவங்க அப்பா படுற சந்தோஷமே வேறையா இருந்திருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா அவங்க அப்பா ச- ஜெயிச்சு மனோஜ் பார்த்துட்டாப்புல, இது எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். ம்.
அவங்க அப்பா ஜெயிக்காதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஆனா மனோஜ் ஜெயிச்சு அவங்க அப்பா பாக்குறது தான் மனோஜ் பெரிய சந்தோஷமா இருந்தது.
ம்.
அதெல்லாம் நாங்கெல்லாம் நடக்குமான்னு எதிர்பார்த்தோம்.
ம்.
இதுக்குள்ள நண்பனும் தம்பியுமானவன் போயிட்டாலுங்கிறப்ப ஜீர்ணிக்கவே முடியல. அதான் உண்மை.
ம். ஆனா இப்ப நீங்க நியூஸ்லாம் பார்த்தீங்களாண்ணா? bharathiraja சார் பார்த்தீங்களா? ஏதாச்சும் பார்க்க வாய்ப்பு இருந்ததா?
இல்ல இல்ல ஜி, எனக்கு அவரை பார்க்க விருப்பம் இல்லை ஜி.
ம்.
இப்பவே நீங்க சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம், ம்.
அவங்க எப்படின்னா, அவங்க bharathiraja வந்து ரொம்ப ஃபீல் ஆனாரு.
ம், ம், ம்.
ஐயா வந்து அவ்வளோ படங்கள் ஃபீலான படம் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்க எந்த படமா பார்த்தாலும் அவருடைய படங்கள் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு கண்ணீர் வடிக்க வச்சிருவாரு. முதல்ல மரியாதையா இருக்கட்டும், கடவுள் கடவுள் கவிதையா இருக்கட்டும், எல்லா படமுமே இருக்கும் அந்த ஃபீல் இருக்கும்.
ம். ம். ம்.
உண்மையே பெரிய ஃபீல் மனிதர் அவர்.
ம்.
ஒரு சின்ன விஷயத்த கூட தாங்க முடியாத ஒரு அதே மாதிரி ஒரு ஆளு. அதே மாதிரி ஒரு சந்தோஷத்தை கூட பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
அப்படிங்கிறப்ப இதெல்லாம் அவரு எனக்கே உண்மையாவே சொல்லப்போனா ஐயாவை சந்திக்க வேணாம்னு தான் நான்.
ம், ம். புரியுதுண்ணே. அவங்களும் ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. மன உளைச்சல்ல இருப்பாங்க.
ஆமாங்க, அவரை சந்திச்சு என்னங்க கஷ்டங்க அது.
ம். ம்.
ஏங்க அன்புங்க. அவன் மனோஜோடைய ஆசை என்ன தெரியுமா?
ம்.
அவங்க அப்பாவை தூக்கி வச்சுட்டே இருப்பாங்க அந்த பையன்.
ஆ.
அ- அப்பா தெய்வமாய் பார்க்கக்கூடியவர் அவர்.
அப்பா ரொம்ப பிடிக்குமாண்ணே மனோஜ் அண்ணாவுக்கு?
ஐயோ மனோஜ் வந்து அப்பாவோட ஹாப்பினஸ் தான் அவனுக்கு ஹாப்பினஸ்.
ம்.
அதே மாதிரி அவங்க அப்பாவோட ஹாப்பினஸ் என்ன தெரியுமா?
ம்.
ஒவ்வொரு ஷாட் நான் பார்த்த வரைக்கும் டைரக்ஷன் பண்ணும்போது பார்த்துட்டு என் பையன் தான் அப்படின்னு அந்த படம் பண்ணும்போது அந்த படம் வந்து அஹ், பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பினஸ் அவருக்கு.
ம். ம்.
மார்கழி திங்கள் பண்ணும்போது
ம்.
இன்னொரு பெரிய ஹிட்டு மனோஜ் பண்ணும்போது சந்தோஷம் வழங்கியிருக்கோமேன்னு தான் எங்களுடைய ஆசை.
ம். ம்.
அது அஹ், ஏய், என்ன சொல்றதுன்னு தெரியல நண்பர்களே.
புரியுது.
என்னன்னா இது வந்து சினிமாவோட தாக்கம். இது மக்கள் மத் மத்தியில பார்க்கும்போது ஒரு சாதாரண எல்லாரும் வாழ்க்கையிலும் மரணம் வந்து போகுது.
அண்ணா இந்த மாரடைப்புன்னு சொல்லும்போது, சிலர் சொல்றாங்க, மே பி அது குடிப்பழக்கமா இருக்கலாம்.
அது
ஏன் இந்த சின்ன வயசுலயே வருது அப்படின்லாம் ஒரு டாக் இருக்குண்ணே. நீங்க என்னண்ணே சொல்றீங்க? நீங்க இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணதுனால நான் கடைசியா இத கேட்கிறேண்ணே உங்ககிட்ட.
கண்டிப்பா நான் டாக்டர் இல்லை,
ம், ம், ம்.
ஓகே, இது மன பிரச்சனையா கூட இருக்கலாம்.
ம். ம்.
இது வந்து மருத்துவ பிரச்சனை மட்டும் இருக்க வாய்ப்பு கிடையாது.
ம், ம், ம்.
இப்போ ஒரு bharathiraja பையன் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல,
ம். ம். ம்.
அந்த கேள்வி அவர் வெளியே போகும்போது எத்தனை பேர் கேள்வி, அவருடைய இன்டர்வியூலாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
ஒரு bharathiraja பையனோட மன உளைச்சல் என்னன்னு நீங்க இன்டர்வியூ அவருடைய இன்டர்வியூலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது அது மட்டுமே அதுவும் ஒரு காரணமா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
சுத்தி இருக்கிறவங்களுடைய கேள்வி ஒண்ணு இருக்குல்ல,
ம்.
bharathiraja பையன் bharathiraja சாதிச்ச ஒரு மனிதரோட பையன் நான் சாதிக்கலையேங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல,
ம்.
அது ஒரு பெரிய மன வருத்தமா கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
புரியுதுண்ணா. ஆனா ரொம்ப அழகா அ உங்களோட இரங்கலா இருக்கட்டும், நீங்க அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட விதங்களா இருக்கட்டும், அவங்கள பார்க்கும்போது அவங்க கூட இருந்த விதங்களா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்கண்ணே அப்புக்குட்டி அண்ணே. அ என்ன சொல்ல போனோம்னா, எங்களுக்கு நெறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு உங்களால. அ ஸோ அவங்க அப்பாகிட்ட உள்ள அந்த பாண்டிங்கா இருக்கட்டும், அவரோட கனவுகளா இருக்கட்டும், ஏக்கங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ரொம்ப அழகா சொன்னீங்க. ஸோ எங்களுக்காக இந்த நேரம் ஒதுக்கி, இந்த ஒரு வாய்ஸ் நோட் குடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. சரியாண்ணே?
தம்பியோட ஆத்மா சாந்தி அடையணும்.
ம்.
ஆஹ் அவங்க ஆஹ் ஐயா bharathiraja ஐயா அவங்க குடும்பத்துல ஒரு துயரம்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு துயரம்.
ம். ம்.
உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச ஒரு இயக்குனர், அவருடைய புதல்வன், ஒரே புதல்வன்.
ம். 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 ம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு bharathirajaவுடைய புதல்வன் இழப்பு வந்து நமக்கு பெரிய இழப்பு தான்.
ம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.